ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டான ரொம்ப ரொம்ப சத்தான அடை செய்ய போகிறோம். இந்த அடை செய்யறதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்துட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன், அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன், கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு, கால் டம்ளர் துவரம்பருப்பு, இப்படி இந்த அளவில் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு மூணு வரமிளகாய், நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம குறை குறைன்னு அரைக்க போகிறோம். இப்போது அரைக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, இதை போட்டு நம்ம குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடைக்கி மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா குறை குறைன்னு அரைச்சாச்சு. நம்ம ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு குறை குறைன்னு எடுத்து அரைச்சாச்சு. இப்போ வந்து இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலையும் மல்லி இலையும் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தேங்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த அடைக்கு பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு புதினா சட்னி நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், அடை அவியல் சாப்பிட்றாங்க, அது கூட நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து நாட்டு சர்க்கரையும் அடையும் தான். இல்லைன்னா நார்மல் சாதா சீனி சீனி கூடயும் நான் சாப்பிடுவேன், நாட்டு சர்க்கரை கூடயும் நல்லாயிருக்கும். நான் வந்து சட்னி எனக்கு விரும்ப மாட்டேன். தேவைப்பட்டால் நம்ம புதினா சட்னி அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாவு வந்து நம்ம சீக்கிரமாக சுட்டணும். ஒரு ஒரு மணி நேரம் நம்ம இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம அரைக்கிறதுக்கு பருப்பெல்லாம் ஊற வச்ச டைம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நம்ம காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஊற வச்சுட்டா கூட நம்ம டிஃபன் செய்கிறக்குள்ளே நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நான் சாயங்காலம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மணி வந்து ஒரு ஏழு இருக்கும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எட்டு மணிக்கு சுடுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், எட்டு மணிக்கு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மாவு ஆட்டி வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது நல்லா சூடான தோசைக்கல்லில் அடை மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இதை கரண்டியை வச்சு நம்ம தேய்க்கிறத விட இந்த மாதிரி கையில் நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தோசை அடை ஈவனாக வரும். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம விரல் வச்சு இந்த மாதிரி தள்ளி விட்டுறலாம். கரண்டியில் நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒட்டிட்டு வரும். நம்ம தள்ளும் போது ஒட்டிட்டு வரும். இந்த மாதிரி கட்டியாக மாவாட்டி வச்சோன்னா நமக்கு நம்ம தோசை போடும்போது நமக்கு ஒட்டிட்டு வரும். இப்படின்னா நமக்கு நீட்டாக வரும், எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி. இப்போது அடைக்கி கொஞ்சம் எண்ணெய் தே எண்ணெய் போட்டுக்கலாம். அடைக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விட்டால் தான் நமக்கு நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு பக்கம் வந்துருச்சு. நம்ம திருப்பி விட்டுலாம்.
திரும்பவும் மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான அடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பர் டேஸ்ட்டான அடை ரெடி ஆயிடுச்சு. இதை தேங்காய் சட்னி கூட சாப்பிட்லாம். எங்கள் மாமியார் வந்துட்டு அடைக்கு வந்துட்டு மேலே எண்ணெய் ஊற்றாமல் பட்டர் போட்டு சுடுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இது தேங்காய் சட்னி வேணால் தேங்காய் சட்னி எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு வந்து நார்மல் சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வச்சு தான் நான் சாப்பிடுவேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.